திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப தியானத்தில் வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. இயேசாண்டவருடைய வருகைக்கு வழியை ஆயத்தம் செய்தவர் யோவான் ஸ்நானகன். வனாந்தரத்தின் சத்தமாய் இருந்தவர், வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தமாய் இருந்தவர், மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தவர் யோவான் ஸ்நானகன். அப்போ யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது எல்லா ஜனங்களும் வந்தாங்க. ஒரு ஒருவர் பின் ஒருவராக எல்லாருமே வந்து கொண்டே இருந்தாங்க. அப்ப இதை பார்த்த யோவான் ஸ்நானகன் அந்த இடத்துல, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கேற்ற கனியை கொடுங்கள் சில நேரத்துல கடிந்து கொள்கிறான். ஏன்னா அந்த ஜனங்க மனம் மாறாம மனம் திருந்தாம ஒரு சடங்காச்சாரம் அதை பெற்றுக்கொள்ள வருகிறாங்க. இன்றைக்கு நாமும் நிறைய பேர் என்ன பண்றோம், ஒரு சடங்காச்சாரமா தான் பைபிள் படிக்கிறது, ஒரு சடங்காச்சாரமா நம்ம ஜெபம் பண்றது, ஒரு சடங்காச்சாரமா நம்ம ஆலயத்துக்கு போறது, ஒரு சடங்காச்சாரமா நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்ம சடங்காச்சாரமா வாழாம மனம் திருந்தி வாழ வேண்டும். மனம் திரும்புதலுக்கேற்ற கனியை நாம் கொடுக்க வேண்டும். அதான் நேரத்துல யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கேற்ற கனியை கொடுங்கள். இன்றைக்கு நாம மனம் திரும்புதலுக்கேற்ற கனியை நாம கொடுக்கிறோமா? அல்லது மனம் மாறாம ஒரு சடங்காச்சாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமா? எப்படி வாழ்கிறோம்னு சொல்லி சற்று யோசித்து பார்ப்போம். இந்த இடத்துல அந்த ஜனம் கேட்கிறாங்க, அப்படியானால் நாங்க என்ன செய்ய வேண்டும் சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ யோவான் ஸ்நானகன் சொல்றான், இரண்டு அங்கிகளை உடையவன் என்ன பண்ணும், இல்லாதவனுக்கு கொடுக்க வேண்டும். ஆகாரம் உடையவனும் அப்படியே செய்ய வேண்டும். அதாவது ஆகாரம் இல்லாதவன் என்ன பண்ணும், கொடுக்க வேண்டும். அதான் வசனம் சொல்லுது, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அப்போ நாம ஒரு சடங்காச்சாரம் நம்ம செய்யாம மனம் மாறி மெய் விசுவாச வாழ்க்கையை வாழுவோம். உண்மையான விசுவாச ஜீவித்தை நம்ம ஜீவிப்போம். நமக்குள்ள விசுவாசம், அந்த விசுவாச வெளிப்பாடு செயல்பாடா இருக்க வேண்டும். இரண்டு உடை உடையவன் இல்லாதவன் கொடுக்க வேண்டும், ஆகாரம் இல்லாதவன் கொடுக்க வேண்டும், தண்ணீர் தேவைப்படுவதற்கு கொடுக்க வேண்டும். செயல்பாடின் வழியாக உண்மையாக மெய்யாகவே நாம் செய்ய வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் தன்னை நமக்காக ஒப்பு கொடுத்தார். தன்னை முழுவதுமாக நமக்காக அர்ப்பணித்தார். அவர் சிலுவையில தொங்கும் போது கூட அவருடைய ஆடை கூட என்ன பண்றாங்க, அங்க பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க, சீட்டு போட்டு குலுக்கி எடுத்துக்கிறாங்க. அப்போ அவர் தன்னை முழுவதுமாக கொடுத்தார். நாம கூட என்ன பண்ணோம், அவரை பின்பற்றி அவரை போல மெய்யான ஒரு விசுவாச ஜீவியத்தை நாம ஜீவிக்க வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே இந்த ஜெப தியானத்தில் வந்திருக்கிற நாம சற்று சிந்தித்து பார்ப்போம், சற்று யோசித்து பார்ப்போம், நாம எப்படி இருக்கிறோம்? ஆம், நாம் சடங்காச்சாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
அல்லது மெய்யாகவே நாம் மனம் திரும்பி கடவுளுடைய பிள்ளைகளாக மனம் மாறி நம்ம உண்மையாக நம்ம வாழ்கிறோமா என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். இந்த சிந்தனை நாம் பார்க்கும்பொழுது இந்த நாளில இந்த வசனம் எப்படியாக சொல்கிறது? லூக்கா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, இதை கேட்ட ஜனங்கள் அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த ஜனங்க என்ன பண்றாங்க, நாங்க என்ன செய்ய வேண்டும் சொல்லி கேட்கிறாங்க. இன்றைக்கு நாமும் கூட நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜெபத்தின் வழியாக இயேசு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போம். அவர் நமக்கு என்ன வெளிப்படுத்துறாரோ, என்ன செய்ய சொல்றாரோ அதன்படி பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம வாழுவோம். ஆ, விசுவாசம் நமக்குள்ளா இருக்க வேண்டும். அதோடு விசுவாசின் கிரியை கூட நமக்குள்ளாக இருக்க வேண்டும். மெய் விசுவாசம் உடையவர்களாக, மெய்யாகவே மனம் மாறின மனம் திருந்திய கடவுளுடைய பிள்ளைகளாக நாம வாழுவோம். கடவுளின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்லவரும் என்றென்றும் வாழுமாகிய பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த இணையதள வழியாக நாங்களுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு, உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி படைக்கிறோம். அப்படியாக நாங்கள் என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? ஒரு சடங்காச்சாரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? ஒரு மேலோட்டமான வாழ்க்கையாக இருக்கிறதா? அல்லது மெய்யாகவே நாங்கள் விசுவாச வாழ்க்கையை வாழுகிறோமா? மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்த்து நாங்கள் மெய்யாகவே மனம் திருந்தி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபத்தின் வழியாக உம்மிடத்தில் நாங்கள் கேட்டு நீ சொல்லுகிற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் வாழ வளர இந்த நாள் முதற்கொண்டு நீர் எங்களை காத்துள்ள வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் எங்கள் மத்தியில பலவீனத்தோடு இருக்கிறார்களோ எல்லாருடைய பலவீனத்தை நீர் மாற்றி போட்டு பலத்தை தாரும். எத்தனையோ சின்ன தேவைகளுக்கு மத்தியில, எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இருக்கிறாங்க. நீங்க தாமே எல்லாருடைய தேவைகளை நிறைவாக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இருக்க இடம் இல்லாம, உடுத்த உடை இல்லாம, உண்ண ஆகாரம் இல்லாம எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரையும் நீர் ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கும்படியாக, எல்லாரையும் ஆஸ்வதிக்கும்படியாக, எல்லாருடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் ஒரு பாத்திரமாக நீர் பயன்படுத்தி எங்களை கொண்டு நல்ல காரியங்களை, பிறகு பிரயோஜனமான காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் எங்களை ஆஸ்வதிக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.